Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மொபைலில் contacts லிஸ்ட்டில் இருக்கிற multiple contacts, நமக்கு தேவையில்லாத multiple contacts-ஐ எப்படி வந்து நம்ம delete பண்ணுறது? ஏங்க இது தெரியாதா, நம்ம வந்து அதை ப்ரெஸ் பண்ணி delete கொடுத்தா delete ஆகிற போகுது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்வீங்க. ஸோ அதில் தாங்க இங்கே ட்ரிக் விஷயமே இருக்குது. நம்ம multiple contacts-ஐ வந்து நம்ம எப்பயுமே delete பண்ணுறது ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி தான் delete பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம மல்டிப்ளாக அப்படியே ஃபுல்லாக ஒரே டயத்தில் நம்ம எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணி நமக்கு தேவையில்லாத contact எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணி எப்படி delete பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு ட்ரிக் மூலிமா நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் வந்து உங்கள் மொபைலில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு இதில் சர்ச் பாரில் கூகுள் contacts அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரியான ஒரு ஆப் வந்து வரும். அதாவது ஒரு பொம்மை படம் போட்ட மணிக்கு ஒரு contact ஆப் வந்து வரும். இதை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி உங்கள் மொபைலில் இருந்துச்சு அப்படின்னா அதை அப்டேட் மட்டும் கொடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ வந்து அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இது மாதிரி தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் contacts அப்படின்னு இருக்கு பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா இப்போது உங்களுக்கு தேவையில்லாத contacts எல்லாத்தையுமே ஒரே கிளிக்லேயே நீங்கள் delete பண்ணிக்க முடியும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு காண்டாக்டை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது அடுத்தடுத்து உங்களுக்கு தேவையில்லாத contact எல்லாமே ஒரு தடவை கிளிக் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ எது எது உங்களுக்கு தேவையில்லாத contacts நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் இது மாதிரி செலக்ட் பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ செலக்ட் பண்ணும்போது சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான டிக் மாதிரி ஒரு ஐக்கான் வந்து விழுகுது பாருங்கள். இதே மாதிரியே உங்களுக்கு தேவையில்லாத contacts எல்லாத்தையுமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா மேலே அந்த delete icon இருக்கு பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு பாப்பப் வரும். இதில் அகைன் delete அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் ஒரே இதுலேயே 230 contacts-ஐ வந்து நான் delete பண்ண போகிறேன். இதே மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத contacts எல்லாத்தையுமே ஒரே கிளிக்லேயே நீங்கள் வந்து delete பண்ணிக்க முடியும். இதுக்காக ஒன்று ஒன்றா ஒவ்வொரு காண்டாக்டாக செலக்ட் பண்ணி delete கொடுக்க, செலக்ட் பண்ணி delete கொடுக்க அந்த மாதிரியான லென்த்தியான ப்ராசஸ்லாம் தேவையே இல்லை. இந்த ட்ரிக் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ட்ரிக் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க மறக்காமல். மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.